தருக நீண்ட தயரதன் தான் தரும் இருக வேழத்திராகவன் தன் கதை திரிக வேலைத் தரைமிசைச் செப்பிட குருகாதன் குரகழல் காப்பதே. தருக நீண்ட தயரதன் தான் தரும் தருகை தருகின்ற கை தருகை நீண்ட வள்ளல்தனம் மிகுந்துள்ள தயரதன் தசரத சக்கரவர்த்தி வள்ளன்மை மிகுந்தவரான தசரத சக்கரவர்த்தி தரும் அவர் பெற்றுக் கொடுத்த இருகவேழத்திராகவன் தயரதன் தான் தரும் இருகவேழத்திராகவன் இரண்டு கைகளையுடைய வேழமோ, வேழம் என்றால் யானை என்ற அர்த்தம். யானையை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் தோணும். அதுபோல சக்கரவர்த்தி திருமகனை பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று தோணும். ஆயினாலே வேழத்தை போன்றவன் சக்கரவர்த்தி திருமகன். அதாவது தயரதன் என்ன பண்ணுவான்? ராமபிரானை கூப்பிடுவான், வான்னு சொல்லுவான். பெருமாள் நெடுந்தூரத்திலேருந்து வருவார். அப்படி எம்பெரு ராமன் பிரான் வரும் பொழுது அவருடைய முன்னழகையெல்லாம் சேவித்து விட்டு போ, வந்த உடனே போன்னு சொல்லுவான். நாம இருந்தால் என்னை எதுக்கு வர சொன்ன திரும்பி போ சொல்கிற அப்படின்னு கோபப்படுவோம். ஆனால் பெருமாள் ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டார், கோபப்படவே மாட்டார். அவர் இத குரோதா என்று கோபத்தை வென்றவர். ஆகினாலே போன தசரத சக்கரவர்த்தி சொன்ன உடனே பெருமாள் நடந்து போவார். அப்படி போகும்பொழுது அவருடைய பின்னழையெல்லாம் சேவித்து விட்டு திரும்பி தசரத சக்கரவர்த்தி மீண்டும் வாஹா போவா திரும்பி வான்னு கூடுவார். வந்த பிறகு இன்னும் ஒரு தடவை வந்துட்டு போயே, இன்னும் வந்து ஒரு கால் கண்டு போ என்ன அப்படி எவ்வளவு தூரம் அனுபவித்தாலும் அந்த ராமபிரானுடைய அழகை அனுபவித்து முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட வேழம் போன்றவன், இரண்டு துதிக்கைகளுடைய வேழம் போன்றவன், இருக வேழத்து தருக நின்ற தயரதன் தான் தரும் தசரத சக்கரவர்த்தி அவர் ஔதாரியத்தினாலே வள்ளன்மையினாலே வாரி வாரி கொடுக்கக்கூடிய தன்மையினாலே லோகத்துக்கு எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ செய்திருக்கலாம் அவருடைய காலத்திலே. ஆனால் பின்புள்ளாருக்கும் அன்னைக்கு இருந்தவாளும் சரி எல்லோருக்கும் உபயோகமாக என்ன கொடுத்தான்? பெருமாளையே பெற்றெடுத்து கொடுத்தானே, அதுதான் மிகப்பெரிய வள்ளன்மை. அதனால தயரதன் தான் தரும் இருகவேழத்திராகவன், அந்த சக்கரவர்த்தி திருமகன் இராமபிரான் அவருடைய கதை சரித்தை இருக்கே, அதை இந்த பூலோகத்திலே சொல்ல வேண்டுமானால் திரிகை வேலை தரவிசெப்பிட வட்ட வடிவமான கடலாலே சூழப்பெற்ற தரைமிசை செப்பிட இந்த பூலோகத்திலே சொல்லுவதற்கு காப்பு காப்பாக இருக்கிறது, காப்ப ரட்சையாக இருப்பது குருகநாதன் குரகழல், குருகேத கோல் என்று சொல்லும்படியான ஆழ்வார் திருநகரிக்கு தலைவரான சுவாமி நம்மாழ்வாருடைய திருவடி இணைகள், அவருடைய திருவடி நம்மாழ்வாருடைய திருவடித்தாமர்கள் தான் இராமபிரானுடைய சரித்தையை, அவனுடைய சரித்திரத்தை இந்த லோகத்திலே சொல்லுவதற்கு ரட்சையாக இருப்பது. அதுதான் ராமபிரானுடைய சரித்திரத்தை சொல்வதற்கு தடையான பாபங்களை போக்குவது. அப்படி நம்மாழ்வார் ஏன், என்ன காரணம்? நம்மாழ்வாருடைய திருவடித்தாமர்கள் தொழுதால்தான் இடர்களெல்லாம் நீங்க பெற்று ராமனுடைய கதையை சொல்ல முடியும். ஏன்னா நம்மாழ்வாருக்கு அத்தனை ராமபிரேமம் தலையெடுத்தவர் அவர். அப்படியா எல்லோரும் கிருஷ்ண பிரேமம் தலையெடுத்தவர் என்று சொல்கிறார்களே என்ன நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். கற்பான் இராம பிரானையல்லால் மத்தும் கற்பரோ, மத்தும் கற்பரோ, சக்கரவர்த்தி திருமணம் தவிர மற்றொருத்தரை கற்பரோ என்கிறார் ஆழ்வார். அது மாத்திரமில்லாமல் தயரதற்கு மகன் தன்னயன் மத்தியிலே தஞ்சமாகவே என்னை சக்கரவர்த்தி திருமண வேறொருவரை தஞ்சமாக கொண்டவன் அல்லேன் என்று தெரிவிக்கிறபடியாலே அப்படி ராமனிடத்தில் ஈடுபாடு கொண்டிருந்த நம்மாழ்வார் அவருடைய திருவிழாக்கள் வணங்கினால்தான் ராமகதையை சொல்ல முடியும். அதுதான் நமக்கு ரட்சையாக இருந்து ராமகதையை சொல்லும்படியாக பண்ணித்தரும் என்று கம்பநாட்டாழ்வான் கம்பராமாயணத்துடைய தொடக்கத்திலே நம்மாழ்வாரை காப்பாக பற்றுகிறார்.